Hello friends, welcome to our Nari Kootam. இன்னைக்கு நம்ம காலையில எந்திரிச்சு காலைக்கடன்லாம் முடிச்சுட்டு அப்படியே மேட்சுக்குள்ள வந்தாச்சு. உள்ள வந்து நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் பனிப்பிரதேசத்துல நம்ம இறங்கி லூட்டை போட்டுட்டு எனிமி அடிக்க போலான்னு சொன்னா, சரின்னு நம்மளும் உள்ளுக்குள்ள இறங்கி லூட்டை போட ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் சும்மா இருந்த டிராகனை உசுப்பி விட்ற மாதிரி சங்கு ஊதி எழுப்பி விட்டுட்டான். அப்படியே அந்த டிராகன் வேர்ல்டுக்குள்ள போயிட்டு அங்க இறங்கி இருக்கிற லூட்டெல்லாம் பொறுக்கிட்டு எனிமி தேடி ஓடிக்கிட்டே இருந்தோம். அப்படியே லூட் அடிச்சிட்டு போட்டிருக்கேன். நம்ம நாலா நம்பர் குரூட்டு கொஞ்சம் எனிமி இருக்கிறது தெரியாம முன்னாடி போய் மண்டையை காமிச்சு அடி வாங்கி மண்டி போட்டா. நம்ம கவர் கொடுக்கான்னு பார்த்தா நம்மளையும் மந்த மேலே தட்டி மண்டி போட வச்சுட்டா. அப்புறம் நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் சும்மா ஹீரோவாட்ட ஏறிட்டு போய் அடிச்சு அவனை மண்டி போட வச்சுட்டான். அப்படியே நம்மளை ரிவைவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹீல் பண்ணலான்னு பார்க்குறப்ப மறுபடியும் பாம்பை போட்டு மண்டி போட வச்சுட்டானுங்க. அடப்போங்க அப்படின்னு சொல்லிட்டு டிராகனை பார்க்கலான்ட்டு போனா அங்க ஒரு எனிமி முட்டு விட்டுட்டு இருந்தா. நம்ம நாலா நம்பர் குரூத்து மாமா பார்த்துட்டா. அப்படி போட்டு அடி அடின்னு அடிக்கலான்னு பார்த்தா ஓப்பன் பண்ண மாட்டிட்டா. அப்படி நம்ம பின்னாடி இருந்து கால் கொடுத்தா கடைசியில குரூத்து மாமா போட்டு அடி வெளுத்து விட்டாப்ல. அப்படியே எங்க லெஃப்ட்ல ஒரு பாட்டு குஞ்சு அங்க உட்காந்துக்கிட்டு எங்களை கேங் பேங் பண்ணான்னு பார்த்துச்சு. ஆனா அதை நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் மண்டையோட வச்சு மயானத்தை அனுப்பிட்டாப்ல. நம்மளை கேங் பேங் பண்ணவனுங்களை தூக்கிட்டு போயிட்டு வெளியே வச்சு கேங் பேங் பண்ணான்னு பார்த்தா கொண்டு வர முடியல. அதனால இங்கேயே வச்சு சமாதி கட்டிட்டு அப்படியே நாங்க அந்த இடத்த விட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஒருத்தன் யானை சவாரி போயிட்டு இருந்தா. இல்லடா யானையவே முடிச்சு விட்டுறா அப்படின்ட்டு யானையை மண்டி ஓட வச்சா அவன் கீழே குதிச்சிட்டான். சரி அடிச்சிடலான்னு பார்த்தா அதுக்குள்ள நம்ம குரூட்டு மாமா அவன் வேலையை கட்டிவிட்டான். அவன் கில் எடுத்துட்டு ஓடிட்டான். என்னடா கில் எடுக்கவே விட மாட்டேங்கிறீங்கன்னு கோவத்துல நம்ம நெருப்பு குண்டை தூக்கிட்டு இனிமே இங்கதான் இருக்கிறான்ட்டு தூக்கி ஒரு விசு விசலான்னு விசுறினேன். பார்த்தா உள்ள ஒண்ணுமே ஆகல. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்மளுக்கு உருண்டையை உருட்டிட வேண்டியதான் அப்படின்ட்டு உருண்டையை கையில் எடுத்து ஒரு போர்டை ஓட்டு விட்டேன் வீட்டுல. அதுக்குள்ள பார்த்தா எவனோ நம்ம நாளா நம்ம ஒரு குரூட்டு மாமாக்கு உருண்டையை உருட்டி நாக் பண்ணிட்டாங்க. அப்படியே நம்ம போட்ட உருண்டையிலேயே ஒருத்தன் மண்டி போட்டான். இதுதான் சான்ஸ் ஏறுறா அப்படின்ட்டு ஏறுனா அப்படியே ஒருத்தன் கீழே ஜம்ப் பண்ணிட்டான்.
டேய், என்னடா பண்றீங்க?
அப்புறம் எடுத்து மந்த மந்தைய நாலு வையி வச்சு அப்படியே அவனையும் மண்டி போட வச்சு லாபிக்கே திருப்பி அனுப்பியாச்சு. அப்படியே போயிட்டு இருக்க வழியில மேல பார்த்தா ஒருத்தன் முட்டை விட்டுட்டு இருந்தான். அதை நம்ம நாளா நம்ம ஒரு குரூட்டு மாமா அடிச்சு மண்டி போட வச்சுட்டாப்ல. அப்படியே வண்டி எடுத்துட்டு கிருமியை தேடிட்டு போனா பார்த்தா முன்னாடி ரெண்டு பேரு அப்படியே அடிச்சு டேமேஜ் பண்ணி வச்சிருந்தா கூத்து மாமா கில்ல திருடி போட்டான். சரி இவனையாவது அடிக்கலான்னு பார்த்தா அவனையே அடிச்சு அந்த கிள்ளையும் திருடி போட்டான். டேமேஜ் பண்ணி வச்சிருந்தா எல்லா கிள்ளையும் திருடிட்டான். சரி ரைட்டு அப்படின்ட்டு வண்டி எடுத்து எனிமையை தேடி கிளம்பணும். பார்த்தா ஓப்பன்ல ஒரு கோழி முட்டை விட்டுட்டு இருக்கு. அதை நம்ம குரூட் மாமா அடிச்சிட்டாப்ல. இன்னொரு கோழி முட்டை விட்டுட்டு இருந்துருக்குது. அதை நம்ம ப்ரோ கொஞ்சம் அடிச்சு மண்டி ஓட வச்சுட்டான். அப்படியே எனிமையை தேடிட்டு போயிட்டு இருந்தான். திடீர்னு பார்த்தா நம்ம குரூட்டு மாமாவை எவனோ போடனையோடு நாலு தட்டி தட்டி மண்டி ஓட வச்சுட்டான். சும்மா விடுவான் நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் இறங்கி சூத்தா மாட்டிலே தட்டி லாபிக்கு அனுப்பிட்டா. அப்படியே நம்ம எனிமையை தேடிட்டு போயிட்டு இருந்தா திடீர்னு ஒருத்தன் முளைச்சு வந்து நிக்கிறான்.
அப்படி அவனுக்கு மண்டை மண்டையா நாலு தட்டி தட்டி மண்டி ஓட வச்சு அவன் ஜோலியும் முடிச்சு விட்டாச்சு. சரி, நம்ம எனிமையை தேடி போவோன்னு போயிட்டு இருந்தா ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு ஸ்குவாடு நேரா வந்து நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் அடிச்சு மண்டி ஓட வச்சுட்டாங்க.
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்க நமக்கு. அந்த வழியா தானே போத்து, இந்த வழியா நான் எதுக்கு போக சொல்றேன்?
சரி, ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் ஒரு ஸ்மோக்கை போட்டு கவர் எடுக்கலான்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒருத்தன் என்னைய மண்டி போட வச்சுட்டான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
சரி, நம்ம போலாம் என்ன, நம்ம நரிக்கூட்டம் கேங் எப்படியா சிக்கன் டின்னர் அடிக்கணும்ட்டு ஸ்பெக்டேட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா நம்ம ஜூனியர் ப்ரோ கொஞ்சம் வித்தையெல்லாம் காட்டி என்னென்னமோ பண்ணி அம்பலா விட்டு கடைசியில ஓட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தா. கடைசியா ஒரே ஒரு குஞ்சு மட்டும் எங்கேயோ முட்டை விட்டுட்டு இருந்துச்சு. அதை தேடி தேடுன்னு தேடிக்கிட்டே இருந்தானுங்க. ஒரு வழியா அந்த முட்டையை கண்டுபிடிச்சு நம்ம Groot மாமா காரை மேலே ஏற்றி கைமா பண்ணி சிக்கன் டின்னர் அடிச்சாச்சு.
Apa tuh?